Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். இயேசு அவ்விடம் விட்டு புறப்பட்டு போகையில் ஆயத்துறையில் உட்கார்ந்திருந்த மத்தேயு என்னும் ஒரு மனுஷனை கண்டு, எனக்கு பின் சென்று வா என்றார். அவன் எழுந்து அவருக்கு பின் சென்றான். அல்லேலூயா. வாசித்த வேத வசனத்தின்படி ஆண்டவர் ஆயத்துறை, அதாவது டேக்ஸ் கலெக்ட் பண்ணுற இடத்துல அந்த டிபார்ட்மெண்ட்டில் போகிறாரு. அந்த டேக்ஸ் கலெக்டராக இருக்கிறது தான் மத்தேயு. மத்தேயு ஒரு டேக்ஸ் கலெக்டர். அவர் அந்த டிபார்ட்மெண்ட்டில் அங்கே இருக்கும் வேலையில் இருக்கும்போது அந்த ஆயத்துறையில் உட்கார்ந்திருந்த மத்தேயு என்னும் ஒரு மனுஷனை கண்டு இயேசு அந்த இடத்துல போய் பர்டிகுலராக அவனை சந்திக்கிறதுக்காகவே அவர் அந்த இடத்துக்கு போகிறார். அவனை பார்த்து எனக்கு பின் சென்று வா என்றார். அப்படி சொன்னதுமே, எனக்கு பின்னாடி வா அப்படின்னு சொன்னதுமே, அவர் அழைப்பு கொடுத்ததுமே அவன் உடனே எழுந்து அவருக்கு பின் சென்றான். அவன் தாமதிக்கவே இல்லை. அவன் எவ்வளோ பெரிய போஸ்டிங்கில் இருக்கான், அதனால் அவனுக்கு நல்ல வருமானம் வருது. அவன் எதையுமே பார்க்கல. ஆண்டவர் அழைப்பு கொடுத்ததுமே எல்லாத்தையும் விட்டுட்டு உடனே பின் சென்றான். இந்த வாசித்த அந்த வசனத்தின்படி ஆண்டவர் இவ்வேளையில் நம்மளோடு சொல்வது என்னென்னா, ஆண்டவர் அழைப்பு, ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் ஒரு அழைப்பை கொடுக்கிறார். ஒவ்வொருத்தரும் ஆண்டவருக்காக ஊழியம் செய்யும்படியாக ஆண்டவர் கட்டளை கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் பின்பு நம்ம செல்லணும். அதுதான் நம்ம வாழ்க்கையில், வேறு ஒன்றுமே இல்லை. இந்த உலகம் எல்லாம் மாயை. ஆண்டவர் தான் நம்மளை இந்த பூமியில் உருவாக்கினது, நம்மளை வழிநடத்தி வந்தது எல்லாமே, வருகிறது எல்லாமே. அப்போ ஆண்டவர் நமக்கு ஒரு அழைப்பை கொடுக்கிறார் என்றால் நம்ம எதையுமே பார்க்கக்கூடாது. நம்ம உடனே அவருக்கு பின் செல்லணும். அதாவது ஆண்டவர் இருக்கிற இடத்துல நம்ம தகப்பனையோ தாயையோ இல்லை உடன் பிறந்த சகோதர சகோதரிகளையோ இல்லை பிள்ளைகளையோ யாரை முன்வைத்தாலும் அது விக்கிரகம். ஒன்று ஜாபை நேசிக்கலாம், சில பேர் பணத்தின் மீது மோகம் இருக்கலாம். எது ஆண்டவர் இருக்கிற இடத்துல வேறு எது வச்சாலும் அது விக்கிரகம்தான்.
ஆனால் இங்கே பாருங்கள், இவன் மத்தேயு ஒரு டேக்ஸ் கலெக்டர். அவன் நல்ல ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருக்கான். அவன் நல்ல கை நிறைய சம்பாதிக்கிறான். அவனுக்கு வந்து பண கஷ்டம் அப்படின்னே கிடையாது. அவன் நல்ல செழிப்பாக தான் இருக்கிறான். பர்டிகுலராக அந்த மனுஷனை பார்க்க தான் அந்த இடத்துக்கே வராரு ஆண்டவர். அங்கே நிறைய பேர் கூட்டம் எல்லாம் கன்ஜஸ்டடாக பிஸியாக போயிட்டுருக்கு. ஆனால் அந்த பர்சனை தேடித்தான் வராரு. என்னை பின்பற்றி வான்னு அழைப்பும் கொடுக்குறாரு. அவன் எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் பின்னாடி போகிறான். இதுதான் ஆண்டவர் இந்த வேளையிலே உங்களோடும் என்னோடும் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். நாம் எந்த நிலைமையில் இருக்கிறோம்? எத்தனை தடவை ஆண்டவர் இதய கதவை நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவனின் சத்தத்தை கேட்டு திறந்தால் அவனோடு நான் வந்து போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு வந்து போஜனம் பண்ணுவான் என்று வெளிப்படுத்தும் விசேஷத்தில் நாம் பார்க்கிறோம். அனுதினமும் இதய கதவை தட்டி கொண்டே இருக்கிறார். நாம் அந்த சத்தத்தை கேட்டு ஆண்டவர் சத்தத்துக்கு செவி கொடுத்து ஆண்டவருக்காக, ஆண்டவரே இந்த உலகத்தில் வேற ஒன்றும் இல்லை ஆண்டவரே, நீங்கள் போதும் ஐயா, எங்களுக்கு நீங்கள் போதும். ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து அவருக்காக ஓடுவோமா? அவரை பின்பற்றி செல்வோமா? ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னை தானே வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு அனுதினமும் என்னை பின்பற்றி வர கடவன் என்று வேதத்திலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மளோட சுயம் சாக வேண்டும். அவரை பின்பற்றி போக வேண்டுமென்றால் நம்மளோட சுயம் சாக வேண்டும். நமக்குன்னு ஒவ்வொருத்தருக்கென்றும் தனிப்பட்ட முறையில் சிலுவை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவனவன் சிலுவை எடுத்துக்கொண்டு அனுதினமும் என்னை பின்பற்றி வர கடவன் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஒருவருக்கு அவங்க சரீரமே சிலுவையாக இருக்கலாம். ஒரு சில பேர்த்துக்கு கணவர் சிலுவையாக இருக்கலாம், சில பேர்த்துக்கு மனைவி சிலுவையாக இருக்கலாம், சில பேர்த்துக்கு பிள்ளைகள் சிலுவையாக இருக்கலாம், சில பேர்த்துக்கு வேலை ஸ்தலம் சிலுவையாக இருக்கலாம். ஆனால் அவனவனுக்கு சிலுவை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை சுமந்தாக வேண்டும். அவனவன் தன் தன் சிலுவை எடுத்துக்கொண்டு அனுதினமும் என்னை பின்பற்றி வர கடவன். அனுதினமும் ஒரு நாள் பின்பற்றி விட்டு 2 நாள் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படி இல்லை. ஆணு தினமும் ஆண்டோடைய வார்த்தை தெளிவாக இருக்கிறது. ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். நாம் ஆண்டவருக்காக ஓடுவோமா? இந்த ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதும் ஆண்டவருக்கே சொந்தம். முழு அர்ப்பணிப்போடு ஆண்டவரே எங்களை எடுத்து நடத்துங்கப்பா, நான் உம்முடைய அடிமை ஆண்டவரே, எனக்கு எல்லாமே நீங்கள் தான்ப்பா என்று சொல்லி ஆண்டவரை பின்பற்றுவோமா? ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தர் ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, நன்றி தகப்பனே. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே அன்பு நேசர பரம தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த புதிய நாளைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. அந்த ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி 2024 வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் சுகம் பலன் ஆரோக்கியம் தந்து நடத்தி வர கிருபைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வாசித்த வேத வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா, ஆயத்துறையில் உட்கார்ந்து இந்த மத்தேயுவை தேடி வந்தீரே ஆண்டவரே இயேசுவே. அங்கே அவ்வளோ பேர் க்ரௌடாக இருக்காங்க, ஆனால் மத்தேயுவை தேடி வந்து என் பின் சென்று வா என்று ஒரு அழைப்பு கொடுத்தீரே ஆண்டவரே. அந்த மகனும் உம்முடைய அழைப்பை உடனடியாக ஏற்றுக்கொண்டு தன் வேலை எல்லாத்தையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றி சென்றானே ஆண்டவரே. அதுபோல் நாங்களும் ஆண்டவரே, இந்த பூமியில் எல்லாமே நீங்கள் தான் ஆண்டவரே, எனக்கு எல்லாமே நீங்கள் தான் ஆண்டவரே. இப்போ உண்மையை பின்பற்றுகிறேன் கர்த்தாவே, என்னை முற்றிலும் முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்குறேன் ஐயா. ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் ஒப்பு கொடுக்குறோம் ஆண்டவரே. அப்போ உமக்காக ஓட, உமக்காக உழைக்க, உம்முடைய சித்தம் செய்ய, உம்முடைய ஊழியத்தை செய்ய, உமக்காக பாடுகளை பொறுமையாக பொறுமையாக சகித்து கொள்ள எல்லாம் பலனை சத்துவத்தை நீரே தருகிறீர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி அப்பா. உமக்கென்று சாட்சியாக ஜீவிக்க அடிமை எங்கள் ஒவ்வொரு நீங்கள் எடுத்து பயன்படுத்துங்கப்பா. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு நீங்கள் நிரப்புகிறதுக்கு ஸ்தோத்திரம். உன்னத பலத்தை நான் இடைக்கட்டுக்கிறதுக்கு ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. நீ அப்படியே செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு முழுமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமேன், ஆமேன்.